அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதியில் காப்பு பருவம் பார்த்தோம். செங்கீரை பருவத்தில் ஒரு செயல் பார்த்தோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது ரெண்டாவது பாடல். இது இந்த திருச்செந்தூர் முருகன் பாடல் கொஞ்சம் கடினமான எழுத்துக்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே பொருள் சொல்லும் பொழுது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். கரை கொண்ட முள் எயிற்றுத்தி வரி உடல் கட்செவி பகரலை நெடும் கா கோதர சிர நெளி கவுட பூதரம் கால் சாய மகரம் எரியும் துறை கொண்ட குண்டு அகழி சலராசி ஏழும் சுருக்கெழு முறுக்கெயிற்று சூரன் பயங்கொள சந்திர சூரியர்கள் செந்தூளியின் மறைந்திட தின் பொறை கொண்ட சுரர் மருவும் அண்ட கோ இளமுகடு பொதிர் எரிய நிருதர் உட்க பூசக்கர வாளகிரி கிடுகிடு என வச்சிர புருகூதன் வெருவி வேண்டும் திரை கொண்டு அளக்க வரும் மயிலேறு சேவகா செங்கீரை ஆடி அருளுக திரை எரியும் அலைவாய் உகந்த வடிவேலனே செங்கீரை ஆடி அருளே என்று முருகனை அழைப்பதாக, செங்கீரை ஆடி வருமாறு அழைப்பதாக இந்த செயல் அமைந்திருக்கு. இதற்குரிய பொருள், நஞ்சுடைய முள் போன்ற கூரிய பற்களையும் புள்ளிகளை உடைய உடலினையும் ஆயிரம் தலைகளையும் கண்களையும் காதுகளையும் உடைய ஆதிசேடனின் தலைகள் நெளியவும் வடக்கிலுள்ள மேருமலை ஒரு பக்கம் சாயவும் மீன்கள் மகர மீன்கள் துள்ளி எழும்படியான நீர்த்துறைகளையுடைய ஆழமான கடல்கள் ஏழும் வற்றவும் முறுக்கிய கூரிய பற்களையுடைய சூரபதுமன் அச்சம் கொள்ளவும் சந்திர சூரியர்கள் நீ ஆடுகின்ற பொழுது எழுகின்ற சிவந்த தூசியில் மறைந்து விளங்கவும் பொறுமையை மேற்கொண்டொழுகும் தேவர்கள் அண்ட கோலங்கள் எல்லாம் ஒட்டைப்பட்டு விளங்கவும் அசுரர்கள் நடுங்கவும் பூமியை சூழ்ந்திருக்கின்ற சக்கரவாள கிரி கிடுகிடு என அஞ்சி அதிரவும், வச்சிராயுதத்தை உடைய இந்திரன் அஞ்சி கப்பம் செலுத்தவும் ஆக மயிலேறு சேவகனே, அலைகள் வீசுகின்ற திருச்சீர் அலைவாயில் விரும்பி எழுந்திருக்கும் வடிவேலனே, செங்கீரை ஆடி எம்மனோருக்கு அருள் புரிவாயாக. எம்மனோர்னா எம்மை போன்றோருக்கு அருளை தருவாய் என்று சொல்லக்கூடியது. அதன் சிறப்புரை கீழே குறிக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.